திருச்சிற்றம்பலம். தென்னாருடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சிவபராக்கிரமம் அதில் ஐம்பத்தி ஏழாவதாக கருடாந்திக மூர்த்தி, அந்த கருடனுக்கு அனுகிரகம் பண்ண பெருமானை பற்றி சொல்லப்பட்டது. நாராயணன், ஆதி நாராயணன் பெருமாள் முன்னொரு காலத்தில் முக்கண்ணையுடைய பெருமானை தொழணும் அப்படின்னு சொல்லி தன்னுடைய வாகனமான கருட மேலே ஏறி கண்ணுதல் இருக்கக்கூடிய அந்த திரு கைலைக்கு வர்றாரு. அது எப்படி இருக்கான், திருப்பாற்கடல் போல வெண்ணிறமுடையதாகவும் பல பக்கத்தில் அதனுடைய சுற்றுப்புறங்கள் எல்லாம் அருவி ஆறுகள் இறங்கி இந்த மலையில் இறங்கி போகுது. சங்குக்கண்ணன், வாணன், குண்டோதரன் போன்ற கணநாதர்கள் நாலாபுறத்துலையும் காவல் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இடையறாது எமையவர்கள் குலாங்கள் ஹரஹர சங்கரா ஜெகதீசா அப்படின்னு பல வகையாக துதி செஞ்சு அந்த பேர் இறைச்சலை உடையதாக இருக்கக்கூடிய அந்த வெள்ளிமலையில் சிகரத்தை தரிசித்து கைகூப்பி மலைச்சாரல் அந்த அந்த மலை பக்கத்தில் வர்றாரு. அங்கே சிவ தியானத்தோட அந்த திருமலை மேலே ஏறி திருக்கோபுர வாசலை அடந்து அடைந்து தன்னுடைய வாகனமான கருடன் அதை அங்கேயே நிப்பாட்டிட்டு நந்தியம் பெருமானது திருப்பாதங்களையெல்லாம் நமஸ்கரித்து அவர்கிட்ட அனுஜை பெற்று அவரோட அதாவது அவர்கிட்ட உத்தரவு வாங்கிட்டு இறைவனான தேவதேவரை தரிசிக்கிறதுக்கு அந்த சன்னிதானத்துக்குள்ளே போகிறாரு. அங்கே சாமி எப்படி இருக்காரா, காலகண்டமும் சூரிய சோமாக்னியாகிய சூரியன், சோமன், அக்னி இந்த மூன்று திரிநேத்திரங்களும் மான் மழு வரத அபயமும் கூடிய சதுர்புஜங்களும் கங்கையும் கொன்றையும் திங்களும் அணிந்த செஞ்சடையும் பார்வதி தேகம் ஒரு பா பாக பக்கத்தில் இருக்க சிவபெருமான் நவரத்ன கஜித மண்டபத்தில் இந்திராதி இமையவரும் நாரதாதி முனிவர்களும் அஷ்டவசுக்களும் யக்ஜ கிந்தரராகிய பதினெண் கணங்களும் புடைசூழ இருக்கார். அரம்பை முதலிய தேவதாசிகள் நடிக்கவும் சர்வ ஆடம்பர பூர்வமாக எழுந்தருளியிருக்கும் அந்த திருக்கோலத்தை கண்ணார தரிசித்து வாயார வாழ்த்தி ஆனந்த கடலில் அமிழ்ந்து இருக்காங்க எல்லாருக்கும். இங்கே இப்படி நிற்க விஷ்ணுமூர்த்தியின் வாகனமாக இருக்கக்கூடிய அந்த கருடன் அவர் வெளியே வருவாருன்னு பார்த்துக்குது. கொஞ்ச நேரம் பார்த்துட்டு திருமால் வரலை அப்படின்னு தானும் உள்ளே போகணுன்னு சொல்லி உள்ளே போகுது.
அந்த முயற்சி பண்ணும்போதே நந்திதேவர் கோவப்பட்டு உள்ளே போகக்கூடாது அப்படின்னு சொல்லி தடுக்கிறார். மாதவன் வரும் வரைக்கும் நீ இங்கே தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னோடனே அதை கேட்ட அந்த கருடனுக்கு கோபம் வந்தது. என்னை தடுக்க நீ யார்? நீயோ பிச்சை எடுப்பவன் வாகனம், உன்னை நான் விரைவில் உன்னோட உயிரை எடுப்பேன் அப்படின்னு அந்த கருடன் சொன்ன உடனே விடை தேவருக்கு இந்த பிரளய காலாக்னி ருத்ரர் போல் ரொம்ப கோபம் வந்துடுது. ஆனால் வாயை திறந்து ஒன்றும் பேசவே இல்லை. தனது நிசுவாச உசுவாசங்களை செலுத்தினார் அப்படிங்கிறார். நிசுவாசம்னா உள்ளே இழுக்கக்கூடிய மூச்சு, உசுவாசங்கிறத வெளிவிடக்கூடிய மூச்சு. அந்த மூச்சு மூலமாக கருடன் என்ன செய்கிறாரா, வானத்தில் அந்த அந்த மூச்சு உள்ளே இழுக்கக்கூடிய மூச்சு தன்னோட மூக்குக்கிட்ட வர்றது, வெளிவிடக்கூடிய மூச்சில் அந்த ஆகாய வானம் வானத்தில் ரொம்ப தூரம் போகிறது. வெளியே வானத்தில் போகவும் உள் நந்திதேவர் மூக்கு பக்கத்தில் வரவும் இப்படியே அவர் ஊழி காலத்தில் தோன்றக்கூடிய அந்த பிரசண்ட வாயு வேகத்தில் அலையப்படக்கூடிய அந்த சிறு துரும்பு போல் ரொம்ப துன்பப்பட்டு தன்னோட வளமை வல்லமையால் உயிர் பிழைக்க முடியாது அப்படின்னு தெரிஞ்சு விஷ்ணுமூர்த்தியை மாதவா கேசவா மதுசூதனா அபயம் அபயம் அப்படின்னு சொல்லி என்னோட அஞ்ஞானத்தால் நந்தி பகவானுக்கு கோபத்துக்கு ஆட்பட்டு அவருடைய உசுவாச நிசுவாசத்தால் என்னோடய உயிர் அழியக்கூடிய நிலையில் இருக்கேன், அந்த துன்பத்தை போக்கி அடியனை காக்கணும் அப்படின்னு சொல்லி இறைச்சலிடுறார். சிவ தரிசனம் செஞ்சுக்கிட்டு இருக்க திருமாலுக்கு இந்த இறைச்சல் சத்தம் கேட்டு சிவபிரான்ட்ட விண்ணப்பம் திருவிண்ணப்பம் செய்கிறார். சிவபெருமானும் தனக்கு மனைவியாக, அதாவது திருமால் வந்து புருஷ சக்தின்னு சொல்லுவாங்க, புருஷ சக்தியாகவும் அம்பாகவும் பரம பக்தராகவும் இருக்கக்கூடிய அந்த விஷ்ணு மேலே மனம் அவருக்கு அனுகிரகம் பண்ணணும்னு சொல்லி மா மாலுக்கிட்ட போய் நீ போய் சொல்லு நான் சொன்னேன்னு சொல்லி, அதாவது நந்தியின் பாட்டவன் என்னுடைய கட்டளை அப்படின்னு சொல்லி கருணை விட சொல்லு அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இதை உடனே ஓடோடி வந்து விடைத்தேவர்கிட்ட போய் இவர் சொல்கிறாரு இறைவனுடைய கட்டளையை. ஐயனே அதன் அறியாமையை மன்னித்து அருள் புரியணும் அப்படின்னு சொல்லி பிரார்த்திக்க நந்திகேஸ்வரர் என் முன்னே இறைவரை இகழ்ந்து கூறிய இக்கருடனுடைய உயிரை இமைப்பொழுதில் மாய்ப்பேன் அப்படின்னு ரொம்ப கோபத்தோடு சொன்னோடனே நாராயணன் நடுக்கம் அடைந்து திரும்பவும் போய் இறைவன்கிட்ட சிவபெருமான்கிட்ட நந்தியம்பெருமான் சொன்னதை சொன்ன உடனே பெருமான் அவரே வந்து அந்த கருடனை விடுவிக்கும்படி இவர்கிட்ட நந்தியம்பெருமான்கிட்ட சொல்கிறார். சிவபெருமானே நந்தியம்பெருமானை கூப்பிட்டு தன்னோட கட்டளை கருடனை விட்டுரு அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே கருடன் அந்த தன்னுடைய கர்வமெல்லாம் போய் இறைவன் கமலைக்கல்வனை சுமந்து பழையபடி அந்த பத்மநாபனோட பாற்கடலில் போய் இருந்துச்சு. நந்தி தேவரால் துன்பப்பட்ட அந்த கருடனுக்கு அருள் செய்த காரணத்தால் கடவுளுக்கு சிவபெருமானுக்கு கருடாந்திக மூர்த்தி அப்படின்னு சொல்லி பேர் வந்திருக்கு. இதை பதினொன்றாம் திருமுறையில் சொல்லப்பட்டிருக்கு. கார்மலி சிறகின் கருடனை காய்ந்தனை அன்னவருக்கு இறங்கி பின்னம் அருளினை அப்படின்னு சொல்லி இந்த வரலாறு சொல்லப்படுது. கருடாந்திக மூர்த்தி. திருச்சிற்றம்பலம்.